நம்ம கௌதம் வந்துட்டு இந்த பைரவியும் அஞ்சலியும் வந்து ஆசைப்பட்ட மாதிரியே அவங்க கிட்ட வந்து கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. நான் இலக்கியாவை வந்து பார்த்தீங்கன்னா கைவிட்டுறேன். அதாவது நான் அவள விட்டு வந்துடுறேன். இலக்கியாவை வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிலிருந்து வெளியே வந்தா மட்டும் எனக்கு போதும். வேற எதுவுமே எனக்கு தேவையில்லை அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இதை கேட்ட உடனே அஞ்சலிக்கும் அதுக்கப்புறம் பைரவிக்கும் ரொம்பவே சந்தோஷமா இருந்துட்டு இருக்கு. நம்ம ஜெயிச்சிட்டோம் மாறா அப்படின்ற மாதிரி அவளும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. கௌதம் இது நீதானா? நீ வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கே வேணாம் முடியாது, என்னால் வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியாவை காப்பாத்துறது எப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படி இப்படின்ற மாதிரி என்னமோ வீரவாசனம்லாம் சொல்லிட்டு போனேன். இப்போ என்னாச்சு உனக்கு? எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வந்து சொல்ற? அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது இந்த அதாவது நம்ம கௌதம் வந்துட்டு இல்லை நான் யோசிச்சு பார்த்தேன், வேற வழியே கிடையாது. எனக்கு இருந்த எல்லா கதவுலையும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அடைச்சிட்டீங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்னால் என்ன பண்ண முடியும் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கேட்க ஆரம்பிச்சுறாங்க. கடைசியில் இந்த வழி தான் உனக்கு சூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் தான் முதல்லயே சொன்னேன்ல அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கும்போது கடைசியில் நம்ம கௌதம் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ட்விஸ்டே வந்து தராங்க. இந்த அஞ்சலிக்கிட்டையும் பைரவிக்கிட்டையும் நான் என்ன வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட கெஞ்சுவேன்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிங்களா? எனக்கு எல்லா வழியும் தெரியும், என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியாமல் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? என்ன ஆனாலும் சரி இலக்கியாவை நான் கைவிட போகிறது கிடையாது. இப்போது ஆரம்பத்தை வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட சொல்லிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் உங்கள் முகத்தை பார்க்கணும் அப்படின்றதுக்காக வர சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ட்விஸ்ட்டை வந்து கொடுக்க ஆரம்பிச்சுறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம கௌதம் இருந்துட்டு இவ்வளோ நேரமாக கதறிட்டு இருக்காங்க இல்லையா? அதாவது இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம கௌதம் எதுக்காக வந்திருக்காரு என்ன ஏதுன்னு சொல்லிட்டு தெரியாத மாதிரியே ஏன் கூப்பிட்டீங்க எதுக்காக கூப்பிட்டீங்க அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க. ஆனால் கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் இருந்துட்டு அதாவது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இளநீ கடைக்காரர் இருக்கார் இல்லையா? அதாவது இங்கே வந்து போலியாக வந்து சாட்சி வந்து சொன்னவர், அவரை வந்து பார்த்தீங்கன்னா கையோட கூட்டிகிட்டு வந்துருக்காங்க. கூட யார் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேற யாரும் கிடையாது, நம்ம கமிஷனர் தான் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டிகிட்டு வராரு. ஏன்னா ஏற்கனவே விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே என்ன பிரச்சனை வந்தாலும் இலக்கியா விட்டுறவே கூடாது அப்படின்ற மாதிரி வந்து முடிவு பண்ணாங்க. இங்கே அஞ்சலியும் பைரவியும் வந்துட்டு நம்ம கௌதமோட முகத்தை பார்க்கறதுக்காக, அதாவது அவரோட முகத்தை பார்த்து அந்த ஒரு விஷயத்தை பற்றி பேசணும் அப்படின்றதுக்காக வர சொன்னாங்க. ஆனால் கடைசியில் கௌதம் வந்துட்டு அவங்க ரெண்டு பேரோட கேவலமான முகத்தை பார்த்து இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் எனக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது. இலக்கியா கூட சொல்லிட்டு இருந்தா இன்னும் கொஞ்ச நாள் தான் எல்லா பிரச்சனையுமே முடிஞ்சிடும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீட்டுக்கு போகலாம், பைரவி அம்மா கூட நீங்கள் வந்து சந்தோஷமா இருங்க, எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாதுன்னு சொல்லிட்டு அவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா அவள் வந்து சொன்னான். ஆனால் இப்போது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் என்ன நடந்தாலும் சரி உங்கள் கூட நான் வந்து பார்த்தீங்கன்னா சேர்ற மாதிரி கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இதை கேட்டதும் வந்து பார்த்தீங்கன்னா பைரவிக்கு பக்குன்னு ஆகுது. அது மட்டும் இல்லாமல் இளநீ கடைக்காரரை கூட்டிகிட்டு வந்து இந்த அம்மா தான் வந்து பார்த்தீங்கன்னா பொய் சொல்ல சொன்னாங்க, பணம் கொடுத்து தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொய் எல்லாத்தையுமே சொல்ல சொன்னாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொன்ன உடனே அஞ்சலிக்கு சரியான ஆப்பு. ஏன்னா அந்த ஒரு எவிடன்ஸை வச்சு தான் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேஸை பயங்கரமாக ஸ்ட்ராங் ஆக்கி நம்ம இலக்கியாவை வந்து ஜெயிலுக்கு அமிச்சாங்க. இப்போது அந்த ஒரு ஆதாரமே போலியானது, அவங்க சொன்ன சாட்சி வந்து பார்த்தீங்கன்னா பொய்யானது அப்படின்ற விஷயம் வந்து தெரிஞ்ச உடனே இதுக்கப்புறம் ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்ற நிலைமை ஏற்பட்டுருச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் கூட வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியாவ நான் ஜெயில்ல இருக்க விட மாட்டேன். இன்னும் கொஞ்ச நேரத்தில இலக்கியாவ எப்படி வந்து பார்த்தீங்கன்னா, நான் வந்து மாலை மரியாதையோட வீட்டுக்கு வந்து கூட்டிட்டு வரேன்னு மட்டும் பாருங்க." அப்படின்ற மாரி வந்து சொல்லி அவங்க முகத்தில கரிய பூசிறாங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.